நம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவுருளையும், சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும், திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவர்களையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். சாதாரணமாகவே உலகத்தில் யாராவது சேட்டை பண்ணால் அவனை பார்த்து குரங்கு சேட்டை பண்ணாத அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இங்கே ஒரு குரங்கு, வெறி பிடிச்ச குரங்கு. அந்த குரங்கு என்ன பண்ணுச்சு, எப்படியோ அதுக்கு கல் கிடச்சிது, அதை குடிச்சிட்டு கல் குடித்தோடனே அதுக்கு போதை தலைக்கேறி ஒரு பெரிய பனை மரத்தில் விறுவிறுன்னு மேலே ஏறிட்டு, அங்கே ஏற்கனவே இருந்த ஒரு தேள் நம்மளை தான் தாக்க வருதோன்னு நினச்சி அந்த தேள் அந்த குரங்கு கையில் கொட்டிட்டு, இதெல்லாம் பத்தாதுன்னு அந்த குரங்கை ஒரு பேய் வேற பிடிச்சிக்கிச்சு. இப்போ என்ன ஆகும், பேய் பிடிச்சோடனே அது தன் வசம் இழந்து தன்னிலை இழந்து கீழே பொத்துன்னு விழுது. விழுந்த குரங்கு தரையில் விழாமல் பூனை காஞ்சொரி புதர் அப்படிங்கிற ஒரு செடியோட புதரில் விழுந்தது. அந்த செடி புதரோட தன்மை என்னன்னா, அது மேலே பட்டுச்சுன்னா தோலில் அரிப்பும் தடிப்பும் உண்டாகும். இப்போது இந்த குரங்கோட நிலை எப்படிப்பட்டதாக இருக்கும், வார்த்தைகளால் வர்ணிக்கவே முடியாது. இந்த குரங்கு வேற யாரும் இல்லை, நம்ம தான். எப்படி அது குரங்கோ அதே போல் நம்முடைய மனமும் ஒரு குரங்கு மாதிரி அங்கேயும் இங்கேயும் தாவிக்கிட்டு எதையாவது நினச்சிக்கிட்டு உருட்டிக்கிட்டே இருக்கும். எப்படி அது வெறி கொண்ட குரங்கோ அதே போல் நம்மளும் குறைந்த புத்தியுடையவர்களாக இருக்கோம். நமக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாது. அது கள்ளு குடித்த மாதிரி நமக்கு ஆசை மிகுந்து போச்சு. என்ன ஆசை? பதவி ஆசை, பணத்தாசை, புகழாசை. நம்ம அந்த பதவிக்கு தகுதியானவர்கள் தானா? நம்ம அந்த பணத்தை சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு உழைக்கிறோமா? இந்த புகழை சம்பாதிக்கிற அளவுக்கு நம்ம தகுதியுடையவர்களாக இருக்கோமா? அதுக்கான செயல்களில் ஈடுபடுறோமான்லாம் யோசிக்கிறது இல்லை. நமக்கு ஆசை ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படி ஆசை அதிகமானால் என்ன ஆகுது, நம்ம ரொம்ப உயர்ந்தவனாக நம்ம நாமே நினச்சிக்கிறோம். எப்படி அந்த குரங்கு அந்த மரத்தில் ஏறிச்சோ அதே மாதிரி. இப்படி நினைக்கும் போது என்ன ஆகும்னா, இந்த உலகத்தில் சுற்றி இருக்கவங்கெல்லாம் சாமானியப்பட்ட ஆட்கள் கிடையாது. இப்படி ஒருத்தன் சிக்கினான்னா அவனை சுற்றி இருந்து எல்லாரும் அவனுக்கு துதி பாடி அவனை ஏற்றி விடுவாங்க. நீங்கள் தான், உங்களை விட்டால் வேறு ஆளே கிடையாது, உங்களை தவிர வேறு யாராலையும் இந்த வேலையை முடிக்க முடியாது, அவன்லாம் ஒரு பொருட்டா, அவனெல்லாம் நீங்கள் நினைக்காதீங்க, உங்களால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு நம்மளை சுற்றி இருந்து ஏற்றி விட்டுக்கிட்டே இருப்பான், தேள் கொட்டின மாதிரி. இதெல்லாம் கேட்ட மாத்திரத்தில் என்ன ஆகும், எப்படி அந்த குரங்குக்கு பேய் பிடிச்சி தன்வசம் இழந்ததோ அதே போல் இவனுக்கு தலை கால் புரியாமல் அவனும் தன்வசம் இழந்து கண்டபடி ஆட ஆரம்பிச்சிருவான். எல்லாரையும் கண்டபடி பேசுவான், திட்டுவான், இதெல்லாம் பண்ணுவான். அவனுக்கு நல்ல புத்தியே இல்லாமல் போயிடும். இப்படியே இருந்தால் அந்த உலகத்தில் வாழ முடியுமா? கொஞ்ச நாள் ஓடும், அப்புறம் சாயம் வெளுத்து போகும். என்ன ஆகும், ஒரு நாள் சுற்றி இருக்கவங்கெல்லாம் விட்டுட்டு போயிடுவாங்க.
இவன் அதில் பாதாளத்தில் விழுந்துருவான். கீழே இருந்து தரையில் விழுந்தாலே அடி எப்படி படும், இதே பனைமரத்தில் ஏறி கீழே விழுந்தால் எப்படி அடிபடும்? அதே மாதிரி ரொம்ப உயர்ந்த நிலைக்கு குறுகிய காலத்தில் போய் அவன் சீக்கிரமே தன்னுடைய கெட்ட குணங்கள்னால அவன் ரொம்ப கீழான நிலைக்கு வந்துடுவான். அப்படி வந்த போதும் அவன் சும்மா இருப்பானான்னு பார்த்தா, பூனை காஞ்சுர புதரில் விழுந்து அதுக்கு அரிப்பும் தடிப்பும் உண்டாச்சோ, அதே மாதிரி இவன் கீழே விழுந்தாலும் நமக்கு தகுதி இல்லை, நம்ம அதிலிருந்து இறங்கிட்டோம் அப்படின்னு நினைக்காம தகுதியுடையவர்கள் மற்றவங்களை தன்னை சுற்றி இருக்கவங்களெல்லாம் பார்த்து பொறாமப்படுவான், அவங்க மேலெல்லாம் கோவப்படுவான், அவங்கள பற்றி இல்லாத பொல்லாத வதந்திகளை பரப்புவான், இப்படி பிரச்சனையை கிளப்பிக்கிட்டே இருப்பான். இப்படிப்பட்ட ஒருத்தனுக்கு நல்ல குணங்கள்லாம் இருக்குமா அப்படின்னா இருக்காது. அவன்கிட்ட அடிப்படையாக பக்தியே இருக்காது. அப்புறம் சீலம், ஒழுக்கம் இருக்காது. ஒழுக்கம்னா புற ஒழுக்கம், அதாவது தன்னுடைய உடலை தூய்மையாக வச்சுக்கிறது, தன்னை சுற்றி இருக்கக்கூடிய பொருள்களெல்லாம் தூய்மையாக வச்சுக்கிறது, அதெல்லாம் அடிப்படையிலே அவனுக்கு இருக்காது. அப்புறம் அக ஒழுக்கமாகிய புலனடக்கம் அறவே இருக்காது. புற ஒழுக்கமே இல்லைன்னா அக ஒழுக்கம் எங்கேருந்து இருக்க போகுது? நிச்சயமாக இருக்காது. அவன்கிட்ட மேன்மையான குணங்கள், அன்பு, இரக்கம், பணிவு, இது போன்ற மேன்மையான குணங்கள்லாம் அவன்கிட்ட இருக்கவே இருக்காது. அவன் நிதானம் தவறி தான் நடப்பான். என்ன நினைக்கிறான், என்ன பேசுகிறான், என்ன செய்கிறாங்கிறது அவனுக்கே தெரியாது. அதெல்லாம் அவன் கட்டுப்பாட்டிலே இருக்காது. மனம் போன போக்கில் போவான். பெரியோர்களை மதிக்கவே மாட்டான், கண்டபடி பேசுவான். அவர்களுடைய நிலை என்னன்னு தெரிஞ்சு அவர்களுக்குரிய மதிப்பை கொடுக்கணும்னு அவன் நினைக்க மாட்டான். ஏன்னா இவன் தான் தன்னைத்தானே பெரியவங்கன்னு நினச்சிக்கிறானே, அதனால யாரையும் மதிக்க மாட்டான். ஈகை குணம், அந்த அடிப்படை ஒழுக்கத்தில் ரொம்ப சிறந்ததாகிய ஈகை குணம் அவனுக்கு இருக்கவே இருக்காது. அதோடு மட்டும் இல்லாமல் யாருக்கும் ஒன்றையும் கொடுக்க மாட்டான். அப்படி மட்டும் இல்லாமல் எல்லாமே தனக்கு தான் சொந்தம், தான் மட்டும்தான் இருக்கணும், தான் மட்டும்தான் ஆளணும், யாரும் அந்த இடத்துக்கு வந்துடக்கூடாது, எல்லாரையும் விரட்டி அடிச்சிடணும் அப்படின்னு நினைப்பான். இது போன்ற நல்ல குணங்கள்லாம் அவனுக்கு நனவில் இல்லைங்க, கனவுல கூட விளங்கி தோன்றாது. அவன்கிட்ட அடக்கம்ங்கிறது இருக்கவே இருக்காது, பணிவும் இருக்காது. அறியாமையாகிய ஆணவமலத்தின் பிடியில் சிக்குண்டு இன்னும் நிறைய பிறவிகளை எடுத்து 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 பக்குவப்பட்டு வர்றதுக்கு ரொம்ப காலம் பிடிக்கும். அப்படிப்பட்ட ஒருத்தன் இளமை பருவத்தில் இருந்து அவனுக்கு கையில் கொஞ்சம் அதிகாரமும் கிடச்சிட்டுன்னா அவனை யாரால் கட்டுப்படுத்த முடியும்? அவன் யாருக்கும் அடங்காமல் மனம் போன போக்கில் போய் தான் தலையில் தானே மண்ணவாரி போட்டுக்கிட்டு அழிவை நோக்கி போவான். அப்படிங்கிறது தான் வள்ளுவ பெருமான் நமக்கு அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும் அப்படின்னு அருள் செய்திருக்கிறார். இந்த ஓமையை அறப்பளீஸ்வர சதகம் அப்படிங்கிற ஒரு நூலில் ஒரு பாடலில் நம்ம பார்க்குறோம். அந்த பாடல், வெறிகொண்ட மற்கடம் பேய் கொண்டு கள்ளுண்டு வெங்காஞ்சொறி புதரிலே வீழ்ந்து தேள் கொட்டிட சன்மார்க்கம் எள்ளளவும் மேவுமோ மேவாது போல் குறைகின்ற புத்தியாய் அதில் அற்பசாதியாய் கொஞ்சமாம் அதிகாரமும் கிடைத்தால் மிக்க குவலயந்தனில் அவர்க்கு நிறைகின்ற பக்தியும் சீலமும் மேன்மையும் நிதானமும் பெரியோர்கள் மேல் நேசமும் ஈகையும் இவையெல்லாம் கனவிலும் நினைவிலும் வராது கண்டாய். அறைகின்ற சுருதியின் பொருளான வள்ளலே அண்ணலே அருமை மதவேள் அனுதினமும் மனதில் நினைதரு சதுரகிரிவளர் அறப்பளீசுர தேவனே அப்படின்னு அறப்பளீஸ்வர சதகம் நமக்கு தெரிவிக்கிறது. இதன் மூலமாக நாம் இறைவன்கிட்ட என்ன வேண்டிக்கணும்னா, நமக்கான தகுதியை நம்ம வளர்த்துக்கணும், அதுக்கு திருவருள் துணை புரியணும், அதுக்கான முயற்சியை நாம் எடுக்கணும், அதுக்கான உழைப்பை நாம் கொடுக்கணும், அதுக்கான கால அவகாசம் வரும் வரை நாம் காத்திருக்கணும். இது எல்லாத்துக்கும் மேலே என்னதான் நமக்கு இளமையும் அதிகாரமும் பதவியும் இருந்தாலும் அந்த இடத்துல பணிவுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாம் கிடச்சி பணிவு இல்லாமல் போச்சுன்னா விரைவிலேயே நாம் சுற்றி இருக்கிறவங்களுடைய ஏற்றுதலை கேட்டு நம்மை நாமே ஏமாற்றி நாம் ரொம்ப கீழான நிலைக்கு, இப்போ இருக்கிறத விட இன்னும் கீழான நிலைக்கு போயிடுவோம். அப்படி போகாமல் திருவருட்சக்தி நம்மை காத்தருள வேணும் அப்படின்னு இறைவனை வேண்டி நல்ல பண்புகளை வளர்த்து கொள்ளணும். சிவா திருச்சிற்றம்பலம். நம்ம பார்வதீபதையே ஹர மகாதேவா.